வேலை வாய்ப்புக்கான பாடத்திட்டங்களை கண்டறிந்து பயன்பெற வேண்டும். திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி பேச்சு. திருச்சி மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவர்களுக்கான என் கல்லூரி கனவு என்ற தலைப்பில் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி திருச்சி மத்திய பேருந்து அருகில் உள்ள கலையரங்கத்தில் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி தலைமையில் நடைபெற்றது.
நிகழ்வில் பேசிய மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, மாணவர்கள் சில குறிப்பிட்ட படிப்புகளை மட்டுமே எடுத்து படித்து வருகின்றனர். ஆனால் பல்வேறு படிப்புகள் வேலை வாய்ப்புக்கு ஏதுவாக இருக்கிறது. எனவே இந்நிகழ்வில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவிகள் இந்நிகழ்ச்சியை பயன்படுத்தி வேலை வாய்ப்புக்கான படிப்புகளை அறிந்து பயன்பெற வேண்டும் என்றார். தொடர்ந்து ஆர்த்தி கல்விக் குழுமத்தின் ஸ்ரீஆர்த்தி மனோகரன், உத்வேக பேச்சாளர் டான் பாஸ்கோ வழிகாட்டியின் கிறிஸ்து மிக்கேல் ராஜ் மாணவ மாணவர்களின் கல்வி வழிகாட்டுதல் குறித்த உரையாற்றினர்.
இந்நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கிருஷ்ணபிரியா, திருச்சி பழங்குடியினர் நலம் திட்ட அலுவலர் கீதா, மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் மிருணாளினி பெல் நியூடியூர், திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், MMT மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலசுப்ரமணியன், பெல் நியூடியூர் மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவானந்தம் மற்றும் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒரு டிகிரி வேணும். டிகிரி எல்லா இடத்துலையும் பேசிக் ஆயிடுச்சு. அந்த காலத்துல வந்து ஒரு நாலு கோர்சஸ் தான் பேசிக்கா இருந்தது. லைக் எல்லாருமே வந்து டாக்டர், இன்ஜினியர், இல்லை டீச்சர், லாயர், இந்த மாதிரி ப்ரொஃபஷன்ஸ் தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சது. ஆனா இப்போ அப்படி இல்லை. நம்மளுக்கு வேரியஸ் துறை, வேரியஸ் ஸ்ட்ரீம்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா. இப்போ மெடிக்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மெடிக்கல் ஃபீல்டுலேயே உங்களுக்கு நிறைய different courses, paramedical courses, nursing, pharmacy, BPT, occupation therapy, அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்கு. அதே மாதிரி டிப்ளமோ படிச்சீங்கன்னா லேட்டர் லைஃப்ல இன்ஜினியரிங் ஆகலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்றதுன்னு தெரியாம இன்ஜினியரிங் கோர்ஸ் மட்டுமே எடுத்து படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம என்னென்ன கோர்ஸ் இருக்கு, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல கோர்ஸ் இருக்கு, ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கோர்ஸ் இருக்கு, ஆர்ட்ஸ் துறையில கோர்ஸ் இருக்கு. நமக்கு என்ன விருப்பம் இருக்கு, நம்ம என்ன இலக்கை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கோர்ஸ் எடுக்கலாம். இல்லை நமக்கு ஒண்ணுமே தெரியல, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நமக்கு ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னாலும் அரசு வந்து வழிகாட்டுவாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பயனுள்ளதா அமைச்சுக்கோங்க. வரும் சமுதாயம் வந்து வேற எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம நம்ம பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லா பெரிய ஆளா வரணும். நன்றி.
பகவான் நேர காலத்தில் நீங்கள் எல்லாம் எப்படி இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ரத்தின சுருக்கமாக சிறப்பை வழங்கிய அம்மா அவர்களுக்கு எங்களை நெஞ்சிலிருந்து நன்றிகள். மாவட்ட ஆய்வாளர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் அவர்கள் பொன்னாடை போற்றுகிறார்.
அவர்களையும் மண்டல ஒருங்கிணைப்பாளர் நந்தினி தேவி அவர்களையும் இந்த விழாவினை மாநில ஒருங்கிணைப்பாளராக வந்துள்ள திரு டாக்டர் அவர்களை.